ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவையான குடமிளகாய் சட்னி. அடடா, அடிக்கிற வெயிலுக்கு குடமிளகாயில் சட்னியா அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க. ரொம்ப ஈஸியாக குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்டுக்குவாங்க. ரொம்ப குடமிளகாயை வந்து நேரடியாக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அது ஒதுக்கி வச்சுருவாங்க மிளகான்னு சொல்லிட்டு. அதே நீங்கள் இந்த மாதிரி chutney மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிட்டுக்குவாங்கங்க. சரி வாங்க, இப்போ நம்ம குடமிளகாய் சட்னி செய்ய போயிடலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் கொடுங்க. இப்போ குடமிளகாய் சட்னி செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கிட்டேங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பை போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. கூட கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வணங்கினதும் கூட வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. காரத்துக்கு நம்ம வரமிளகா சேர்த்துருக்குறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாங்க. வரமிளகாயும் நல்லாயிருக்கும், பச்சை மிளகாயும் நல்லாயிருக்குங்க. நான் ரெண்டுமே போட்டு செய்வேன். இந்த தடவை நான் வந்து வரமிளகா போட்டு செஞ்சுருக்குறேங்க. கூட ஒரு இப்போ வந்துட்டு ஒரு 2-3 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா வெட்டி வச்சுக்கிட்டு அந்த வெங்காயமும் அந்த மிளகாயும் வணங்கினோன்னே அந்த தக்காளியும் போட்டு நல்லா வணக்கலாங்க. கூட ஒரு 5-6 பல்லு பூண்டை வந்து வெட்டி வச்சு அதையும் சேர்த்து போட்டு நல்லா வணக்கலாங்க. இப்போ இதெல்லாம் வணங்கி வர்றதுக்கு ஒரு கொஞ்சமாக உப்பு போட்டு வணக்கி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம குடமிளகாயை நல்லா கழுவிட்டு ஒரு 2 பெரிய குடமிளகாயை நல்லா கழுவிட்டு நல்லா ஸ்கொயர் ஸ்கொயராக வெட்டி வச்சுருக்குறேங்க. அதையும் தூக்கி இந்த கிரேவியோடு சேர்த்து போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு சின்ன துளி அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. புளி வந்து நிறையா சேர்த்த வேண்டியது இல்லைங்க. சின்னதாக நீங்கள் சேர்த்துனீங்கன்னா போதும். ரொம்ப நிறையா சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு புளிப்பு சுவை ஜாஸ்தி ஆயிரும். அளவாக சேர்த்து நீங்கள் வந்துட்டு நல்லா கிண்டி விடவும் உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க, எடுத்து கொடுக்கும். வேறு எதுவும் நம்ம இதில் சேர்த்த போகிறது இல்லைங்க. வேறு நம்ம வந்துட்டு தேங்காயோ எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப ஈஸியான ஒரு குடமிளகா வந்துட்டு நல்லா வணங்கி வந்துருச்சுங்க. மேலே ஒரு மூடி போட்டு நல்லா மூடி நல்லா வேக விட்டுருங்க. இந்த குடமிளகா வந்து நல்லா பச்சை வாசம் போய் நல்லா வெந்து வந்துடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி விட்டுட்டு நல்லா அரைச்சி அதில் இருக்கிற அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதுங்க. வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சதுக்கப்புறம் கலந்துக்கோங்க. கலந்துட்டு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் இந்த சட்னியை வந்து நம்ம தாளிச்சுக்கலாங்க. கடுகு இப்போ நம்மளோட குடமிளகாய் chutney தயாராகிடுச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம தாளித்து கொட்டிக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பெல்லாம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அருமையான அற்புதமான ஒரு chutney, குடமிளகாய் chutney தயாராகிடுச்சுங்க. தோசையும் நல்லா ரோஸ்ட் மாதிரி தயாராகிடுச்சுங்க. ரெண்டுக்கும் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you so much for watching this video. Thank you.